ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 17/3/1982. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு சங்கமயுகத்தின் விசேஷ வரதானம் அமரர் ஆகுக. இன்று பாப்தாதா தன்னுடைய ஒவ்வொரு கல்பத்தின் அதிகாரி ஆத்மாக்களை பார்த்துட்ருக்கிறாங்க. யார் யார் உயர்ந்த பாக்கியத்தின் அதிகாரி ஆகியிருக்கிறாங்க என்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாங்க. அதிகாரி ஆத்மாக்களை பார்த்து இன்று பாப்தாதா அவர்களுக்குள்ள ஆன்மீக உரையாடல் செய்து புன் சிரித்து கொண்டிருந்தாங்க. பிரம்மா பாபா சொன்னாங்க, உலகத்தினர் இந்த மாதிரி ஆத்மாக்களும் சிரேஷ்டமாக ஆக முடியும் என்று நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி குழந்தைகள் மீது உங்களுடைய பார்வை சென்றுள்ளது. உலகத்தினருடைய பார்வையில் மிக சாதாரண ஆத்மாக்கள், அவர்களை பாப்தாதா தன்னுடைய கண்களின் மணியாக ஆக்கிட்டார். முற்றிலும் நம்பிக்கை இழந்த ஆத்மாக்களை உலகின் எதிரில் மிக சிரேஷ்ட ஆத்மாக்களாக ஆக்கிட்டார். பாப்தாதா தன்னுடைய சேனையின் மகா வீரர்களை, ஆயுதம் தரித்த ஆத்மாக்களை, யார் யார் சர்வ சக்திவானினுடைய பாண்டவ சேனையில் மைதானத்தில் வந்து நிற்கிறாங்க என்பதை பார்த்து கொண்டிருந்தார். என்ன பார்த்திருப்பார்? எவ்வளோ அதிசயமான சேனை! உலகத்தின் கணக்குப்படி படிக்காதவர்களாக தென்படுறாங்க. ஆனால் பாண்டவ சேனையில் இவர்களுக்கு ஞானம் நிறைந்தவர்கள் என்ற பட்டம் கிடைச்சிருக்குது. அனைவரும் ஞானம் நிறைந்தவர்கள் தான் இல்லையா? உடலால் காரியங்கள் செய்வது, அதாவது நடப்பது எழுந்திருப்பது கூட கடினமானது. ஆனால் பாண்டவ சேனையினுடைய கணக்கில் பார்த்தா ஒரு நொடியில் பரந்தாமம் சென்று வர முடியும். அவங்களோ ஒரு இமயமலை மேல் ஏறி கொடியை பறக்க விடுறாங்க. ஆனால் சிவசக்தி பாண்டவ சேனை மூன்று உலகங்களிலும் தன்னுடைய கொடியை பறக்க விட்டிருக்கிறாங்க. வெகுளியானவங்க. ஆனால் அந்த மாதிரி சாமர்த்தியம் உள்ள விவரமானவங்க விசித்திர தந்தையையும் தன்னுடையராக ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி சேனையை பாப்தாதாவும் பார்த்து புன்சிரித்து கொண்டிருந்தாங்க. பாரதத்திலும் சரி வெளிநாட்டிலும் சரி உண்மையான பிராமணர்களாக சாதாரண ஆத்மாக்களே ஆகிறாங்க. தற்சமயத்தில் மிக முக்கியமானவங்க என்று சொல்லப்படுறவங்க அனைவருடைய பார்வையில் இருக்கிறாங்க. ஆனால் தந்தையினுடைய பார்வையில் யார் இருக்கிறாங்க? அந்த பெயர் பெற்றவர்கள் கலியுக ஆத்மாக்கள் மூலமாக சுயநலத்தின் காரணமாக மகிமை செய்யப்படுறாங்க, மதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு அற்ப காலத்துக்கு காலத்தின் மகிமை இருக்குது. அந்த நேரம் மகிமை இருக்கும், அடுத்த நேரம் இருக்காது. ஆனால் சங்கமயுக பாண்டவ சேனையின் பாண்டவர்கள் மற்றும் சக்திகளின் மகிமை முழு கல்பமும் நிலைத்திருக்குது. ஏன்னா அழியாத தந்தையினுடைய வாய் மூலமாக என்ன மகிமை கூறப்படுதோ அது அழியாததாக ஆயிடுது. எனவே எவ்வளவு போதை இருக்கணும். எப்படி இன்றைய காலத்து ஏதாவது பெயர் பெற்ற சிரேஷ்ட ஆத்மா யாரை குருவாக மதிக்கிறாங்களோ, ஒருவேளை அவரும் ஏதாவது வார்த்தை யாருக்காவது கூறிவிட்டார் என்றால் குரு கூறியிருக்கிறார், சத்தியமாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறாங்க. அந்த நம்பிக்கையில் இருப்பாங்க. நிச்சயத்தினுடைய ஆதாரத்தில் போதை இருக்கும். அதுபோல உங்களுடைய மகிமையை யார் செய்கிறாங்க, நீங்கள் சிரேஷ்ட ஆத்மாக்கள் என்று யார் சொல்கிறாங்க என்று யோசித்து பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு போதை இருக்கணும். வரமளிக்கும் வள்ளல் என்று கூறினாலும், பாக்கியத்தை உருவாக்குபவர் என்று கூறினாலும், பாக்கியத்தை வழங்குபவர் என்று கூறினாலும், அந்த மாதிரி தந்தையிடமிருந்து சிரேஷ்ட ஆத்மாக்கள் உங்களுக்கு எத்தனை பட்டங்கள் கிடைச்சிருக்குது. உலகத்தில் எவ்வளவுதான் பெரிய பெரிய பட்டங்கள் இருந்தாலும் சிரேஷ்ட ஆத்மாக்கள் உங்களின் ஒரு பட்டத்துக்கு எதிரில் அந்த அநேக பட்டங்களும் ஒன்றுமில்லை. அந்த மாதிரி குஷி இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சங்கமயுகத்தினுடைய விசேஷ வரதானம் எது? அமர தந்தை கிட்ட இருந்து அமரராகுக, சங்கமயுகத்தில் தான் அமரராகுகங்கிற வரதானம் கிடைச்சிருக்குது. இந்த வரதானத்தை எப்பொழுதும் நினைவில் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. போதை இருக்குது, குஷி இருக்குது, நினைவு இருக்குது, ஆனால் அமரராகுகங்கிற வரம் பெற்றவராக ஆகியிருக்கீங்களா? எந்த யுகத்தின் என்ன விசேஷம் இருக்குதோ அதை காரியத்தில் ஈடுபடுத்திருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை இப்பொழுது இந்த வரதானத்தை பெறலை அப்படின்னா பிறகு ஒரு பொழுதும் இந்த வரதானம் கிடைக்க முடியாது. ஆகினால நேரத்தினுடைய விசேஷத்தை தெரிந்து அமரர் ஆகுகங்கிற வரம் பெற்றவனாக ஆகியிருக்கின்றேனா அப்படின்னு உங்களை சோதனை செய்யுங்க. அமரன் என்று சொல்லுங்க, நிரந்தரமாக சொல்லுங்க. இந்த விசேஷ வார்த்தையை அடிக்கோடுங்க, எடுங்க. அமர்நாத் தந்தையின் குழந்தைகள் ஒருவேளை அமரராகுக என்று ஆஸ்திக்கு உரியவர் ஆகலை என்றால் என்னவென்று சொல்றது? சொல்வதற்கு அவசியம் இல்லையா என்ன? எனவே மதுவன் வரதான பூமியில வந்து நிரந்தர வரம் பெற்றவராகுக.
நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் பாப்தாதாவின் கண்களில் நிரம்பியிருக்கும் கண்ணின் மணிகளுக்கு எப்பொழுதும் வரமளிக்கும் வள்ளலிடமிருந்து வரதானத்தை பிராப்தி செய்து வரமளிக்கும் மூர்த்திகளுக்கு, சிரேஷ்ட பாக்கியவான் மூர்த்திகளுக்கு எப்பொழுதும் உலகின் எதிரில் மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்களாகி உலகை ஒளிமயமாக்கும் அந்த மாதிரி சங்கமயுகத்தின் பாண்டவ சிவசக்தி சேனைக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தீதியோடு பாப்தாதா சந்திக்கிறாங்க. சக்கரதாரியாக, அதாவது பல இடங்களில் சக்கரம் போல் சுற்றி சேவை செய்பவராகவோ இருக்கீங்க. சக்கரதாரியின் கூடவே சக்கரவர்த்தியாகவும் ஆயிட்டீங்க. இரட்டை வலம் வர்றீங்களா? ஸ்தூலமாகவும் மற்றும் புத்தி மூலமாகவும். சக்கரவர்த்தி எப்பொழுதும் அனைவரையும் வரதானங்களுடைய பையை பார்வையால், வாய்மொழி வார்த்தைகளால், காரியங்களினால் நிரப்பிக்கொண்டே இருப்பாங்க. அப்படி தற்சமயம் உருவாக்குபவரினுடைய குழந்தை உருவாக்குபவராக மற்றும் வரமளிக்கும் தந்தையினுடைய குழந்தைகள் வரம் கொடுப்பவராக இருக்கீங்களா? அதிகமாக எந்த பங்கு நடந்து கொண்டிருக்கிறது? வள்ளலினுடையதா அல்லது வரமளிக்கும் வள்ளலினுடையதா? மகாதானியினுடையதா அல்லது வரம் கொடுப்பவனுடையதா? இரண்டு பங்குமே நடந்து கொண்டிருக்குதா அல்லது இரண்டிலும் விசேஷ ஒரு பங்கு நடந்து கொண்டிருக்குதா? கடைசி பங்கு எது? உருவாக்குவரனுடையதா அல்லது வரம் கொடுப்பவனுடையதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. வரதானத்தை பெறுவதோ சுலபம், ஆனால் கொடுப்பவருக்கு இந்த அளவு பிராப்தி சொரூப நிலையில நிலைத்திருக்கணும். பெறுபவர்களுக்காக வரதானம் ஒரு தங்க லாட்ரி. ஏன்னா யார் முற்றிலும் பலவீனமாக இருப்பாங்களோ அவங்க தான் கடைசியில் வருவாங்க. நேரம் குறைவு மற்றும் பலவீனம் அதிகம். எனவே பெறுவதற்கும் தைரியம் இருக்காது. எப்படி யாருடைய இதயம் மிக பலவீனமானதாக இருக்குது, மேலும் நீங்கள் எவ்வளவுதான் நல்ல பொருளை கொடுத்தாலும் அவர் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. மிக நல்ல பொருள் என்று புரிந்தும் கொள்வாங்க, ஆனால் அதை அவங்க எடுத்துக்க முடியாது. அப்படி கடைசியில் வரும் ஆத்மாக்கள் அனைத்து விஷயங்களிலும் பலவீனமாக இருப்பாங்க. ஆகையினால வரமளிக்கும் பங்கு அதிகம் இருக்கும். யார் தான் சம்பன்னமாகி விட்டாங்களோ அந்த மாதிரி சம்பன்ன ஆத்மாக்கள் தான் வரமளிப்பவராக ஆக முடியும். சம்பன்னம் ஆவது இதுதான் வரமளிப்பவனுடைய நிலை. ஒருவேளை தன் அளவில் இன்னும் அடைய வேண்டியது இருக்குது அப்படின்னா மற்றவர்களை பார்த்ததும் தன் பக்கம் கவனம் செல்லும். மேலும் தன்னுள் நிரப்புவதில் நேரம் எடுக்கும். ஆகையினால யார் அவரே அனைத்து பிராப்திகளினால் சம்பன்னமாக இருப்பாங்களோ அவங்க தான் வரமளிப்பவராக ஆக முடியும். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க.
உண்மையான பிராமணர்களின் நீளமான அதிர்ஷ்ட ரேகை 21 ஜென்மங்களுக்காக. நீங்கள் எவ்வளோ பாக்கியம் நிறைந்தவங்க. சுயம் பகவானுடன் பிக்னிக் செய்து கொண்டிருக்கீங்க. அந்த மாதிரி எப்பொழுதாவது நினைச்சிருக்கீங்களா? பகவானுடன் மனித உடல் ரூபத்தில் சாப்பிடுவோம், விளையாடுவோம், சிரித்து பேசிக்கொள்வோம் அப்படின்னு அந்த நாளும் வரும் என்று கனவுல கூட வர முடியாது. ஆனால் உங்களுக்கு அந்த அளவு சிரேஷ்ட பாக்கியம் இருக்குது. ஆனால் அதை நடைமுறையில் ஸ்தூலமாக அனுபவம் செய்றீங்க. நீங்கள் அனைத்து பிராப்தி சம்பன்னமாக இருக்கீங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட ரேகை உயர்ந்தது. 21 ஜென்மங்கள் உத்தரவாதம். மேலும் அதற்கு பிறகும் இந்த அளவு துக்கம் இருக்காது. முழு கல்பத்திலும் முக்கால்வாசி சுகமே தான் கிடைக்கும். இந்த கடைசி ஜென்மத்திலும் மிக அதிக துக்கமானவங்க பட்டியலில் நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ உயர்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாக இருக்கீங்க. இந்த உயர்ந்த அதிர்ஷ்டத்தை பார்த்து எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அன்பு கடலிடமிருந்து அன்பை பெறுவதற்கான விதி விலகி இருப்பவராக ஆகுங்க. சில குழந்தைகளிடமிருந்து நாங்கள் பாபாவின் நினைவிலோ இருக்கிறோம், ஆனால் அன்பு கிடைப்பதில்லை அப்படிங்கிற புகார் இருக்குது. ஒருவேளை அன்பு கிடைக்கல அப்படின்னா அவசியம் அன்பை வெறும் விதியில் குறை இருக்குது. தந்தை அன்பு கடல், அவரோடு யோகா செய்கிறவங்க அவருடைய அன்பிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு விடுவாங்க என்பது இருக்கவே முடியாது. ஆனால் அன்பை பெறுவதற்கான வழி விலகி இருப்பவராக ஆகுங்க. எதுவரை உடலிலிருந்து மற்றும் உடல் சம்பந்தப்பட்ட உறவினர்களிடம் இருந்து விலகி இருப்பவராக ஆகலையோ அதுவரை அன்பு கிடைப்பது கிடையாது. எனவே எங்கேயும் பற்றுதல் இருக்கக்கூடாது. பற்றுதல் இருக்குது அப்படின்னா அனைத்து உறவிற்குரிய தந்தை மேல் இருக்கட்டும். ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. இதை வாயளவில் மட்டுமல்லாமல் அனுபவம் செய்யணும். சாப்பிடுங்க, காரியம் செய்யுங்க. ஆனால் விலகி இருப்பவராகி தந்தையினுடைய அன்புக்குரியவர்கள் ஆகுங்க. மனிதர்கள் மேல் பற்று வைத்ததினால் துக்கம், அமைதியின்மை தான் கிடைத்தது. எப்பொழுது அனைத்தையும் கேட்டு சுவைத்து பார்த்து விட்டோம் என்றால் அந்த விஷயத்தை எப்படி இன்னொரு முறை சாப்பிட முடியும்? ஆகையினால் எப்பொழுதும் விலகி இருப்பவராகி தந்தையினுடைய அன்புக்குரியவர்கள் ஆகுங்கள்ங்கிறாங்க பாபா. கடின உழைப்பிலிருந்து விடுபடுவதற்கான விதி நான் என்னுடையது என்பதற்கு முடிவு. அனைத்து குழந்தைகளையும் கடின உழைப்பிலிருந்து விடுவிப்பதற்காக தந்தை வந்திருக்கிறார். அரை கல்பம் மிக கடுமையாக உழைத்திருக்கீங்க. இப்போ கடின உழைப்பு முடிவடைந்தது. அதற்கான சகஜ விதியாக என்னுடைய பாபா என்ற ஒரு வார்த்தை மட்டும் நினைவு செய்யுங்க. என்னுடைய பாபா என்று கூறுவதில் எந்த கடின உழைப்பும் இல்லை. என்னுடைய பாபா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா துக்கம் கொடுக்கக்கூடிய என்னுடையது, என்னுடையது அப்படிங்கிற அனைத்தும் முடிவடைஞ்சிரும். எப்போ அநேக என்னுடையது என்பது இருக்குமோ அப்போ கடினம் இருக்கும். ஒரு என்னுடையது என்பது ஆகிவிட்டது என்றால் அனைத்தும் சுலபமாகிவிடும். பாபா பாபா என்று கூறிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் கூட சத்தியுகத்தில் வந்துடுவீங்க. என்னுடைய பேரன், என்னுடைய கொள்ளு பேரன், என்னுடைய வீடு, என்னுடைய மருமகள், அப்படி என்னுடைய என்ற நீளமான பட்டியல் இருக்குது இல்லையா? அதற்கு முடிவு கட்டுங்க. அநேகர்களை மறந்து ஒரு தந்தையை நினைவு செஞ்சீங்க அப்படின்னா கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு மிகவும் சௌகரியமாக குஷியின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருப்பீங்க. எப்பொழுதும் தந்தையின் நினைவு என்ற சௌகரியத்தில் இருங்கங்கிறாங்க பாபா. நல்லது. சூழ்நிலை என்ற மலையை சுயநிலை மூலம் உயர தாண்டி கடந்து செல்லுங்க. சூழ்நிலைங்கிற மலையை சுயநிலை மூலம் உயரை தாண்டி கடந்து செல்லுங்க. பாபா கேட்குறாங்க, தன்னை சக்திசாலியான ஆத்மா அப்படின்னு எப்பொழுதுமே நினைக்கிறீங்களா அப்படின்னு. சக்திசாலியான ஆத்மா அப்படின்னா எப்பொழுதும் மாயாவுக்கு சவால் விட்டு வெற்றியை அடையிறவங்க, எப்பொழுதும் சக்திசாலியான தந்தையின் தொடர்புல இருக்கிறவங்க. எப்படி தந்தை சர்வசக்திவானாக இருக்கிறாங்க, அதே மாதிரி நானும் மாஸ்டர் சர்வசக்திவான். அனைத்து சக்திகளும் ஆயுதங்கள், அலங்காரங்கள், அந்த மாதிரி தன்னை அலங்கரிக்கப்பட்ட ஆத்மா அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. யார் எப்பொழுதும் சக்திசாலியாக இருக்கிறாங்களோ அவர் ஒரு பொழுதும் பாதக சூழ்நிலைகளில் நிலைகுலைந்து போக மாட்டாங்க. சூழ்நிலையை கடந்து செல்ல முடியும். எப்படி விமானம் மூலமாக பறக்கிறீங்க, எத்தனை மலைகளை கடல்களை கடந்து சென்றுடுறீங்க, ஏன்னா மிக உயர்வாக பறக்கிறீங்க. அப்படி உயர்ந்த நிலை மூலம் ஒரு நொடியில கடந்து சென்றுடுவீங்க. மலையையும் மற்றும் கடலையும் தாண்டி வந்து விட்டேன் என்று அனுபவம் ஆகும். கடினத்தின் அனுபவம் ஆகாது. அடுத்து பாபா சொல்றாங்க, அடக்குமுறையை தியாகம் செய்து அன்பை தாரணை செய்யக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுங்கள். அனைத்து குமாரர்களும் எப்பொழுதும் ஆன்மீக நிலையில் இருக்கிறீங்களா? அடக்குமுறையிலும் வருவதில்லையே. இளைஞர்களுக்கு ஆதிக்கம் செலுத்துவது விரைவில் வந்துவிடுது. நாம் அனைத்தையும் தெரிந்திருக்கிறோம், அனைத்தையும் செய்ய முடியும் என்று அவர்கள் நினைக்கிறாங்க. இளமையின் வேகம் இருக்குது. ஆனால் ஆன்மீக இளைஞன் என்றால் எப்பொழுதும் பாபாவின் அன்பில் இருப்பவர், எப்பொழுதும் பணிவானவராக இருப்பார். ஏனென்றால் எந்த அளவு பணிவானவராக இருப்பாரோ அந்த அளவு படைத்தல் காரியம் செய்வார். எங்கு பணிவு இருக்குமோ அங்கு ஆதிக்கம் செலுத்துவது இருக்காது, ஆன்மீகம் இருக்கும்.
எப்படி தந்தை எவ்வளவு பணிவானவராகி வருகிறார், அதே போல தந்தையை பின்பற்றி நடப்பவராக ஆகுங்க. ஒருவேளை சேவையில் கொஞ்சமாவது ஆதிக்கம் செலுத்துவது வந்துட்டது அப்படின்னா அந்த சேவை முடிவடைந்து விடுங்கிறாங்க பாபா. நல்லது. இரட்டை வெளிநாட்டினரோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. இது நல்ல குரூப். மேலும் இரட்டை வெளிநாட்டினரை பார்த்து பாப்தாதாவுக்கு தன்னுடைய ஒரு பெயர் ஞாபகம் வருது. என்ன பெயர்? விஸ்வ கல்யாணக்காரி, அதாவது உலகத்துக்கு நன்மை செய்பவர். நீங்கள் குழந்தையாக ஆகாமல் இருந்தபொழுது பாப்தாதா பாரதத்துக்கு நன்மை செய்வராக இருந்தார். எப்பொழுதிலிருந்து நீங்கள் வந்துட்டீங்களோ பிறகு பாப்தாதா உலகத்துக்கு நன்மை செய்பவராகிவிட்டார். அப்படின்னா அதிசயம் யாருடையது? உங்களுடைய அதிசயம்தான் இல்லையா? மேலும் நன்றாக உழைக்கவும் செய்கிறீங்க. ஸ்தூலமாக உங்களுடைய முதுகெலும்பாக யார் இருக்கிறாங்களோ அவங்க மிகவும் புத்திசாலி. ஓய்வாக உட்கார விட மாட்டார். எந்த மூலையும் பாபா வந்த செய்தி தெரியாமல் விடுபட்டுடக்கூடாது அப்படிங்கிற ஆர்வம் மிக நல்லா இருக்குது. சேவையில் தடை மட்டும் இல்லாத நிலை, இதுதான் சேவையினுடைய வெற்றி. எந்த சேவை தொடங்கினாலும் பாரதத்திலும் அல்லது வெளிநாட்டிலும் முதல் சேவையில் உடன் இருப்பவர்களில் சேவையில் வாயுமண்டலத்தில் ஒரு வழி நடப்பது ஒரு பலம், ஒருவர் மேல் நம்பிக்கை மற்றும் ஒற்றுமை இருக்கணும் என்பதைத்தான் பாப்தாதா சொல்கிறாங்க. எப்படி தேங்காய் உடைத்து திறப்பு விழா செய்கிறீங்க, ரிப்பன் வெட்டி திறப்பு விழா செய்கிறீங்க, அப்படி முதல்ல மேலே கூறிய 4 விஷயங்கள் என்ற ரிப்பனை வெட்டுங்க. பிறகு அனைவருடைய திருப்தி மகிழ்ச்சிகரமான நிலை அப்படிங்கிற தேங்காயை உடைங்க. இந்த தேங்காய் தண்ணீரை நிலத்தில் ஊற்றுங்க. எந்த ஒரு காரியம் இந்த நிலத்தில் முதல் இந்த தேங்காய் தண்ணீரை ஊற்றுங்க. பிறகு பாருங்க வெற்றி எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னு. இல்லைன்னா அவசியம் ஏதாவது தடை வரும். அனைவரும் சேவை செய்கிறீங்க, ஆனால் யார் தடையற்ற சேவாதாரியோ அவருடைய எண் தான் பாப்தாதாவினுடைய பதிவேட்டில் குறிக்கப்படும். பாப்தாதாவிடம் அந்த மாதிரி சேவாதாரிகளுடைய பட்டியல் இருக்குது. ஆனால் இப்பொழுது மிக குறைவானவர்கள் தான். நீளமான பட்டியல் இல்லை. சொற்பொழிவு நிகழ்த்துவர்களுடைய நீளமான பட்டியலும் உங்களிடம் இருக்குது. அவர்களை பாப்தாதா சொற்பொழிவு செய்பவர்கள் என்று சொல்கிறாங்க. முதல் தன்னுடைய சிறப்புகளை வெளிப்படுத்தட்டும், பிறகு சொற்பொழிவு நிகழ்த்தட்டும்னு பாப்தாதா சொல்கிறாங்க. சொற்பொழிவையோ இன்றைய பள்ளி மாணவ மாணவிகள் கூட மிக நன்றாக செய்கிறாங்க, கை தட்டி கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் பாப்தாதாவிடம் இருக்கும் பட்டியல் யார் தடையற்றவர்களோ, அனைவரையும் மகிழ்விக்கும் மற்றும் திருப்திப்படுத்துபவரோ அவருடைய பெயர் தான் இருக்குது. எனவே மாலையில் வருபவர்களில் கை உயர்த்தலை. வெளிநாட்டில் இருக்க சேவையில் அவர்களுக்குள் தடை வருவதில்லை. ஆனால் மனதில் கொஞ்சம் கொஞ்சம் தடை வருது. மற்றபடி பெரும்பான்மையோர் சரியாக இருக்கிறாங்க. மனதினுடைய எண்ணம், மனதினுடைய அலை, மனதினுடைய நிலை ஆடாத அசையாததாக இருக்குது. இரட்டை வெளிநாட்டினர் நன்றாக சேவை செய்து கொண்டிருக்கீங்க என்று கூறியதை கேட்டீர்களா? வளர்ச்சி செய்ததற்காக பாராட்டுகள். நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. பாக்கியம் மற்றும் பாக்கியத்தை உருவாக்குபவரின் நினைவினால் எப்பொழுதும் குஷியாக இருக்கும் மற்றும் அனைவருக்கும் குஷியை வழங்கும் சகஜ யோகி ஆகுக. சகஜ யோகியாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, பாக்கியம் மற்றும் பாக்கியத்தை உருவாக்குபவரின் நினைவினால் எப்பொழுதும் குஷியாக இருக்கும் மற்றும் அனைவருக்கும் குஷியை வழங்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது சகஜ யோகியாக ஆகலாம். சங்கம யுகம் குஷிகளினுடைய யுகம், மகிழ்ச்சியினுடைய யுகம். ஆகையினால எப்பொழுதும் குஷியில் இருங்க. மேலும் மற்றவர்களுக்கு குஷியை கொடுத்துக்கிட்டே இருங்க. பாக்கியம் மற்றும் பாக்கியத்தை உருவாக்குபவருடைய நினைவு எப்பொழுதும் இருக்கட்டும். தந்தை கிடைத்து விட்டார் என்றால் அனைத்தும் கிடைத்து விட்டது என்ற இந்த நினைவுதான் சகஜ யோகி ஆகிவிடும். உலகத்தினரோ கஷ்டப்படாமல் பகவான் கிடைக்க முடியாது என்று சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வீட்டில் அமர்ந்திருந்தே பகவான் கிடைத்து விட்டார், எதை நினைத்து கூட பார்க்கலையோ அது கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்கிறீங்க. குஷிகளினுடைய கடல் கிடைத்து விட்டார் என்ற இதே குஷியில் இருங்க, இதுவும் சகஜ யோகா தான் அப்படிங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: சுத்தமாகவும் விதிபூர்வமாகவும் ஒவ்வொரு காரியம் செய்பவர்கள்தான் உண்மையிலும் உண்மையான பிராமணன். உண்மையிலும் உண்மையான பிராமணன் சுத்தமாகவும் விதிபூர்வமாகவும் ஒவ்வொரு காரியத்தையும் செய்வாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.